கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
எல்லாத்தையும் படைத்த ஒன்று எதுவுமே இல்லாத நிராதரமாக இருக்குது, அல்லது பரபிரம்மமாக இருக்குது, வெட்ட வெளியாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அது ஏன் அடையிறதுக்கு எனக்கு மெய்ப்பொருள் மறைப்பொருள் என்னவோ உபதேசம் இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகள்லாம் அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக ஒன்றுமே இல்லை, எந்த அனுபவமும் இல்லைன்றதுனால தான் எல்லா பொருளாமே மாறி இருக்குது. ஒரு சத்தமாக இருந்ததுனாலையோ, இல்லை அசைவு ஏற்பட்டதோ, இல்லை நெருப்பானதோ, அல்லது தண்ணியானதோ மண்ணானதோ எல்லாமே எல்லாம் ஆனதே காரணம் என்ஜாய் பண்ணுறதுக்கு தான். ஒன்றுமே இல்லாமல் சும்மா இருக்கிறதுக்கு இல்லை, கொண்டாடுறதுக்கு தான். எனக்கு இந்த உடல் கொண்டு ஆடணும். நந்த வனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாய் கொயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. நான் தண்ணியை மொள்ளணுன்னா ஒரு பாத்திரம் வேணும், அதை கொதிக்க வைக்கணும்னா ஒரு கட்டையை நான் கொளுத்தணும், இது எரியணும்னா எனக்கு ஸ்பேஸ் வேணும், அது எரிஞ்சுதுன்னா சூடாக தண்ணியை குடிச்சிக்கலாம், இல்லை எப்படி தான் இருக்கும், சில்லுன்னே இருக்கும். ஒரு பொருளை வேக வச்சு சாப்பிட்லாம். இப்படியெல்லாம் நான் அனுபவிச்சிக்கலாம். இந்த உடல் கொண்டு நான் எல்லாத்தையும் அனுபவிச்சிக்கலாம். இந்த உடல் கொண்டு நான் என்ன பண்ணலாம், எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு போதும் நாயி திரும்ப நான் நிர்மலத்துக்கு திரும்பலாம். நிர்மலத்துக்கு திரும்புறதுக்கு தான் இதெல்லாம் குத்து வச்சுக்கிறாங்க. இதையே நீங்கள் மலர்னு சொல்லி தப்பு இல்லை. அவன் ஏதோ ஒரு இடத்த அனுபவிச்சு என்ஜாய் பண்ணிட்டா அதுக்கப்புறமா இந்த உடல் வேணுன்றான். அனுபவிச்ச பிறகு உங்களுக்கு என்ன பிரச்சனை? பழுத்துட்ட பிறகு அந்த மரத்துக்கு பயன் இல்லை. அந்த விதைக்கு அந்த முளைச்ச பிறகு அந்த விதை அங்கே இருக்காது, இருக்கும் இருக்காது, தேவையில்லை. ஆனால் முளைக்கிறதுக்கு முன்னாடி அது தேவை. இந்த உடல் ஒரு விசேஷம், இந்த உடல் ஒரு விசேஷம். அல்பத்தனமாக சில பேர் சொல்லிடுறாங்க, அது நீங்கள் ஞானியாக வச்சுக்கலாம், தப்பு இல்லை. ஞானிகள்னும் நீங்கள் சொல்லிக்கங்க, தப்பு இல்லை. பட் சில பேர் அந்த உடல் என்ன தான் செய்கிறாங்க, அற்பமாக தான், ரொம்ப அல்பமாக பார்த்துக்கிறாங்க. ஆனால் உடல் ரொம்ப விசேஷம். உடல் இருக்கிறதுனால தான் நம்ம எல்லாத்தையுமே அனுபவிக்கிறோம். உடல் இல்லைன்னா நம்ம எதுவும் என்ன பண்ண முடியாது, அனுபவிச்சிக்க முடியாது. ஒரு அன்பு பரஸ்பரம் பார்த்துக்கிறதுக்கு ஒரு இடம் ஒன்றும் இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேருமே க பார்க்க முடியாத ஒரு ஊரில் இதுவாக இருக்குன்னு வச்சுக்கலாம். எதை பார்த்து பேசுவோம்? முடியாது, நல்லா இருக்காது. வீடியோ கால் நல்லா இருக்குமா, ஆடியோ கால் நல்லா இருக்குமா? ஏன் பார்த்து பேசுவோம். எக்ஸ்பிரஷன்லாம் பொண்ணுக்கோ பொண்டாட்டிக்கோ இல்லை தம்பிக்கோ இல்லை சொந்த உ உறவுகளுக்கோ பேசணுன்னா, இல்லை வேண்டப்பட்டவங்களோட பேசும்போது, இது மாதிரி பேசும்போது எப்படி இருக்குது? ஒரு முகமுகமாக பார்க்க முடியுது இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேச முடியுது. பார்த்து பேசும்போது தான் ஒரு சுகம் இருக்கும். கரெக்ட் தானே? இதெல்லாம் எங்கே பார்க்குறோம்? உடம்பு தானே. உடம்பு ஒரு விசேஷம், உடம்பு விசேஷம்னு சொல்லணும்னு இருக்கிறாங்க. இப்படியும் ஒரு கூட்டம் இருக்கும், இப்படியும் ஒரு கூட்டம் இருக்கும். உங்களுக்கு எப்படி புரியுதுன்னு பாருங்கள். இந்த உடம்பு விசேஷமாக உங்களுக்கு புரியலையா? இதெல்லாம் எனக்கு இந்த மாதிரிலாம் ஒரு செட்டப் பண்ணி என்னை அழகு பண்ணி வச்சு இதை கடவுளுக்கு நன்றி சொல்லணும்னு தோணலையா?
அப்போ உண்மையிலேயே பாருங்கள், உங்களுக்கு அடித்தா வலிக்குது தானே இந்த உடம்புல. அப்போ உடம்பு வலிக்கு வலியை ஏற்படுத்துகிற அளவுக்கு இருக்குதுடானா அப்போ நீங்கள் அது மேலே நேசிக்கிறீங்க தானே. சொல்லுங்கள், நீங்கள் அதில் ஒரு சிப்ரரி அப்படின்லாம் எழுதி மணிலாம் ஏன் போட்டு மாட்டுறீங்க சொல்லுங்க? ஏன் ஏன் ட்ரிம் பண்ணுறீங்க? ஏன் குளிக்கிறீங்க? ஏன் பராமரிக்கிறீங்க? உங்களை அழகு பற்றியத்தை எங்கே தான்? அது இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? யோசித்து பாருங்கள். நீங்கள் அப்பாவாவோ அம்மாவாவோ இல்லை அண்ணாவோ தம்பியாவோ நீங்கள் உறவு பாராட்டுறதுக்கு கூட இந்த உடம்பு தானே ஆதாரமாக வந்துருக்குது. இந்த உடல் கொண்டு இன்னொரு உடல் வர படைக்கிறோம், எவ்வளோ விசேஷம். நான் என்ஜாய் பண்ண பண்ணுறது மட்டும் இல்லை, இன்னொரு உடம்பையும் உருவாக்குறேன் நான் இந்த உடம்பை வச்சுக்கின்னு. அப்போ எவ்வளோ ஒரு அற்புதம் இல்லை? நன்றி சொல்லணும்யா, காலம் போதாது நன்றி சொல்ல இந்த உடம்புக்கு. அதனால் உடம்பு அதை ஞானி சொல்லியிருந்தாங்கன்னா, எதனா ஞானின்னு சொன்னீங்கன்னா நான் அசிங்கமாக திட்டி விட்டுறேன். பிரச்சனை என்ன? ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு அதில். அப்படி சொன்ன ஞானி நான் உன் ஞானின்னு ஒருத்தர் நீங்கள் வச்சுங்க, ஆனால் நான் திட்டுறேன், அது பிரச்சனை இல்லை எனக்கு, அதில் ஒரு எந்த முரண்பாடும் இல்லை. அது மாதிரி உடம்பு ஆடியா பண்ணணும் ஞானியாக முடியாது. புரியுதா என்ன சொல்கிறேன்? இப்படியே இந்த வரைக்கும் கட் பண்ணலாம். உடம்ப அசிங்கமாக சொன்ன ஞானி ஆக முடியாது, நம்மளே சொல்லிடலாம். அதை அவனா கட் ரொம்ப கஷ்டப்பட்டு கட் பண்ண வேண்டியதே இல்லை. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? உடம்பினை முன்னும் இழக்கு என்று இருந்தேன். உடம்பு நான் முன்னாடி எப்படி நினச்சிருந்தேன்? இழக்கு என்று இருந்தேன். அதனோட லாபத்தை நான் அனுபவித்த பிறகு அதை எப்படி நான் விட முடியும்? தெல்ல தெரிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், ஊன் உடம்பு ஆலயம், உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம், தெல்ல தெரிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், வாய் கோபுர வாசல் இப்படிலாம் சொல்லிட்டு போயிடறாங்க. உடல் இருந்தால் தானே. அதனால் அது மாதிரி சொன்னவங்களெல்லாம் மறந்துட்டு அவங்களெல்லாம் ஓரங்கட்டு வேலைக்காவது பீஸ் ஆகிட்டாங்கன்னா அது மாதிரி சொல்கிறது சும்மானா இப்படிலாம் இல்லை. இருந்தால் கூட அதுக்கு முன்னாடி வரைக்கும் அனுபவிச்சிருந்துருப்பான் தானே, அப்போ தானே வேலை இல்லாமல் போயிடும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த உடம்பு நல்லா தான் இருக்கும். சரி, நம்ம உடம்பு நல்லா இருந்தால் கூட இருக்கிற உடம்புலாம் நல்ல விசேஷம் தானே, உடம்பு தானே. நம்ம தான் டேமேஜ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ. அவங்களாம் உடம்பு கொண்டு இருக்கிறாங்களா, அவங்களாம் அவங்களாம் நல்லா இருக்கிறாங்க தானே, அதை பார்த்துட்டு நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். எல்லாத்தையும் நான் தான் அனுபவிச்சு புரிஞ்சுக்கணும் இல்லை, யாருனா இருக்கிறத வச்சுக்கிட்டா பண்ணலாம். ஆமாண்டா இந்த உடம்பு விசேஷம் இதை வச்சுருந்தா அவனால என்ன பண்ண முடியுது? ஒரு நல்ல ஒரு பர்சனாலிட்டி நல்லா அழகாக அழகாக நல்லா ஹைட்டு வெயிட்டுமா நல்லா அப்படி திஜ நந்து வரும்போது பார்க்கறதுக்கே கம்பீரமாக இருக்குது இல்லை? மனித இனத்துக்கே அது ஒரு பெரிய வரம் இல்லை. ஒரு ஒரு கம்பீரமான ஒரு தோற்றம், சந்தோஷப்படணும். ஐயோ அவன் அவ்வளோ பெருசாகிறானே இல்லை, பார்த்து சந்தோஷப்படலாம் தானே, என்ஜாய் பண்ணுறோம் தானே, பண்ணலாம் தானே. உடம்பு ஒரு விசேஷம், கொண்டாடுங்க.